குழந்தைங்களுக்கு விதவிதமாக என்ன செஞ்சு கொடுத்தாலும் சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க. தூக்குனா ரொம்ப காற்று மாதிரி இருக்கிறாங்க, வெயிட்டே போட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த ராகி சாக்கோ மால்ட் செஞ்சு வச்சுக்கோங்க. செய்யறது ரொம்ப ஈஸி தான், ரொம்ப ரொம்ப ஹெல்தி. இந்த மாதிரி ராகியை முளைக்கட்டி நல்லா வந்து வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு நாள் வெயிலில் வச்சு வச்சு எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக இந்த மாதிரி காஞ்சி வந்துடும். இந்த ராகியை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அது கூட பாதாம், அது கூட முந்திரி, கூடவே பிஸ்தாவும் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி நல்லா மொறு மொறுன்னு எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா வாசனைக்காக சுக்கு ஏலக்காவும் சேர்த்துக்கோங்க. கூடவே பேரிச்சங்காயும் ஒரு பத்து போல சேர்த்துக்கோங்க. மக்கான்னு சொல்ற தாமரை விதைகள் நல்ல ஸ்வீட்னஸ்க்காக பனங்கற்கண்டு சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு அது கூட குழந்தைங்க எல்லாரும் ரொம்ப விரும்பி சாப்பிட்ற சாக்கோ பவுடரும் சேர்த்து நல்லா கலந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்ம ராகி சாக்கோ மால்ட் ரெடி ஆகிடுச்சு. உங்க குழந்தைங்க பால் நல்லா விரும்பி குடிப்பாங்க அப்படின்னா அது ஒரு ஸ்பூன் கலந்து கொடுத்து பாருங்க, ரொம்ப விரும்பி குடிப்பாங்க. நல்லா வெயிட் கெயினும் ஆகும். இல்லைன்னா இந்த பவுடரில் கொஞ்சம் நெய் கலந்துட்டு நல்லா லட்டு மாதிரி பிடிச்சி குழந்தைங்களுக்கு ஒரு ஒரு உருண்டை டெய்லி கொடுத்துட்டு வாங்க. அதுவும் சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். இந்த மாதிரி செய்ய முடியல அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கவலையே இல்லைங்க. Fit and food Tamil brand இதே மாதிரி ப்ராசஸில் சூப்பராக நல்லா தரமாக செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. தேவைப்படுறவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அவங்க பேஜ் கீழே டேக் பண்ணியிருக்கேன். பை.